புதுச்சேரி மிஷன் வீதியில் நூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் தமிழர்களின் பிள்ளைகள் படிக்க கல்வி சாலை அமைத்து தந்தவர் புதுச்சேரி புரவலர் கலவை சுப்பராய செட்டியார். கலவை கல்லூரி என அந்த நாளில் அழைக்கப்பட்ட இந்த கல்விக்கூடம் இப்போது கல்வி காலேஜ் அரசு மேல்நிலைப் பள்ளியாக செயல்படுகிறது. பராமரிப்பின்றி கட்டிடம் சிதிலமடைந்தது. முதல்வர் ரங்கசாமி முயற்சியை அடுத்து ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் ஐந்து கோடியே இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் பள்ளி கட்டிடம் புனரமைக்கப்பட்டது. பிரெஞ்சு கட்டிடக்கலையின் சிறப்புகள் குன்றா வண்ணம் மறு உருவாக்கம் பெற்றுள்ள பள்ளி கட்டடத்தை புதுச்சேரி கவர்னர் கைலாஷ்நாதன் திறந்து வைத்தார்.
பள்ளிகளில் பிரெஞ்சு பிள்ளைகள் மட்டும் படிக்க அனுமதிக்கப்பட்ட காலத்தில் தமிழ் பேசும் புதுச்சேரி குழந்தைகளுக்கு படிக்க வேண்டும் என்ற தொலைநோக்கு பார்வையில் கலவை சுப்பராய செட்டியார் தந்த பெருமை கொடை இந்த பள்ளி. பிரெஞ்சு ஆட்சிக்கு எதிராக நடந்த முதல் மாணவர் போராட்டம் இந்த பள்ளியில்தான் தொடங்கி இருக்கிறது. பிறகு அது இந்தோ பிரெஞ்சு விடுதலை போராட்டமாக மாறி இருக்கிறது. நாம் பாரம்பரியத்தை பாதுகாக்க வேண்டும். பாரம்பரியமும் நவீன தொழில்நுட்பமும் இணைந்து செயல்பட வேண்டும். பிரெஞ்சு கட்டிடக்கலை பாரம்பரியம், தமிழரின் மரபு ஆகியவை மாறாமல் இது புதுப்பிக்கப்பட்டு இருப்பது மகிழ்ச்சியை தருகிறது. பாரம்பரியத்தை மீட்டு எடுக்க மத்திய மாநில அரசுகளின் ஒருங்கிணைந்த முயற்சிக்கு இது எடுத்துக்காட்டு.
விழாவில் முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இப்பள்ளியில் படித்தவர்கள் சுதந்திர போராட்ட தியாகிகளாக, சிறந்த ஆளுமைகளாக மாறினார்கள் என்கிறார் கல்வி காலேஜ் அரசு மேல்நிலைப் பள்ளி துணை முதல்வர் சிவராம ரெட்டி. பள்ளி கட்டிடம் திறப்பு விழாவில் முன்னாள் மாணவர்கள் பங்கேற்று மகிழ்ந்தனர்.
இப்பள்ளியானது நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த பள்ளி. இப்பள்ளியில் பல ஆளுமைகள் மாணவர்களாக பயின்று இன்று பல்வேறு நிலைகளில் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த பள்ளியாக விளங்குகிறது. இப்பள்ளியானது கடந்த ஒரு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னர் சிதிலமடைந்த காரணத்தினால் அது மறுசீரமைக்கப்பட்டு இன்டாக்ட் மூலமாக ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலமாக நான்கு புள்ளி எட்டு கோடி ரூபாய் செலவில் மறுசீரமைக்கப்பட்டு அதனுடைய தொடக்க விழா முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை நான்கு முப்பது மணிக்கு நடைபெற இருக்கிறது. இப்பள்ளி பல்வேறு புதிய பள்ளிகள் வந்திருந்தாலும் சரி, பழமை மாறாமல் அதே நிலையில் இப்பள்ளியானது சீரமைக்கப்பட்டிருக்கிறது. இப்பள்ளியில் படிக்கிற சூழல் மிக அருமையாக அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஸ்மார்ட் போர்ட் போன்ற லேட்டஸ்ட் டெக்னாலஜி அதுவும் இங்கே கொண்டு வந்து நாங்கள் நிறுவுவதற்கான அனைத்து பணிகளையும் மேற்கொள்ள இருக்கிறோம். இங்கு மாணவர்களுக்கு தரமான கல்வி வழங்கப்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எனவே பெற்றோர் நல்ல கல்வியை வழங்குவதற்கு தங்களுடைய பிள்ளைகளை இப்பள்ளியில் சேர்ப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆறாவது வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்புக்கான சேர்க்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி தேர்வு முடிவுகள் வந்த பின்னர் பதினோராம் வகுப்பிற்கான சேர்க்கையும் இப்பள்ளியில் நடைபெறும். எனவே தரமான கல்வியை தர நாங்கள் தயாராக இருக்கிறோம். உங்களுடைய பிள்ளைகளை இப்பள்ளியில் சேர்க்க துணை முதல்வர் என்கிற முறையில் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இப்பள்ளியானது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு கலவை சுப்பராய செட்டியார் அவர்களால் தொடங்கப்பட்டு அரசு பள்ளியாக செயல்பட்டு வருகிறது. நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த இப்பள்ளியில் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட பல்வேறு தியாகிகள் மற்றும் பல்வேறு நிலைகள் இருக்கக்கூடிய அரசியலில் ப பல சாதனைகளை செய்த தலைவர்கள் சுப்பையா போன்ற தலைவர்கள் இருக்கிறார்கள். பாரதிதாசன் போன்ற பேரறிஞர்கள் எல்லாம் படித்த இப்பள்ளி. அது மட்டுமல்லாமல் இப்பள்ளியில் படித்த பல மாணவர்கள் பல நாடுகளில் மருத்துவர்களாக, பொறியாளர்களாக, இயக்குநர்களாக, பல்வேறு துறையினுடைய இயக்குநர்களாகவும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் இப்பள்ளியில் நல்ல தரமான கல்வி மீண்டும் வழங்கப்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.